கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் பதினெட்டாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இந்த வார்த்தையின்படி நாங்கள் அவருடைய பாதுகாப்புக்குள்ளே வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன். எப்பொழுதுமே நாங்கள் மிக உயர்ந்த உன்னதமான தேவனுடைய மறைவிலே வாழ அனுதினமும் நாங்கள் அவரை தேட வேண்டும், வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய பூரண பாதுகாப்பில் நாங்கள் வாழ முடியும். எங்களுடைய அவசரத்திற்கும் எங்களுடைய தேவைகளுக்குமாக நாங்கள் தேவனை தேட முடியாது. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். எங்களில் நம்முடைய மேலான வல்லமை படைத்தவர்களுடைய பாதுகாப்பிலே நாங்கள் வாழும் பொழுது எவ்வளவு ஆறுதலும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாயிருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நமக்கு பலவிதமான பாதுகாப்பை கொண்டு வருகிறது. சகல விதமான தீமைகள், சத்துருக்களுடைய திட்டங்கள், வியாதிகள், துன்பங்கள், தொல்லைகள், விபத்துக்கள் எதுவாயிருந்தாலும் அவருடைய பாதுகாப்பு நமக்கு இருந்தால் நாங்கள் எல்லாவற்றிலிருந்தும் தப்புவித்து படுவோம் என்பதை மறந்து போகாதீர்கள். தேவன் எங்களை தப்புவிப்பார். எனவே எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையை நாங்கள் கவனத்தில் எடுத்து எப்பொழுதும் நாங்கள் அவருடைய பாதுகாப்பில் வாழ அவரை அனுதினமும் தேடுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். உன்னதமானவரின் மறைவில் இருக்க நாங்கள் அனுதினமும் பிரயாசப்பட வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய நிழலிலே நாங்கள் வாழுவோம். அவர் எங்களுக்கு சகாயம் பண்ணுவார், அவர் எங்களை ஆதரிப்பார், அவர் எங்களை தப்புவிப்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளில் பலவிதமான நெருக்கடிகளுக்குள்ளே சிக்குண்டு தவிக்கிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பை தாருங்க, உம்முடைய ஆறுதலை தாருங்க, உம்முடைய கிருபையை தாருங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தப்புவிக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். சகல தீமைகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளும்படி மன்றாடு.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற தேவ சபையை நடத்தி வருகின்றோம். எங்களுடைய சபையிலும் நீங்கள் வந்து ஒரு முறை தேவனை ஆராதிக்க அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார்.